ஒரு பேட்டி ஒரு பேட்டியில் ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. பேசும்போது அது வந்து டைரக்டாக ஒரு தனி மனித தாக்குதல் நடக்குது. அந்த தாக்குதலின் அடிப்படையில் பெண் போலீஸோட நடவடிக்கைகள் குறித்து பேசுறது அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது. திமுகவோட பேச்சாளர் வந்து ஒரு நடிகை குறித்தும் பேசினார், தரக்குறைவாக பேசினார். நடிகையாக இருந்தாலும் பெண் தானே, அந்த பெண் குறித்தும் அவர் பேசினது தவறு தானே. ஆனால் அவரை வந்து இப்போ கட்சியில இணைச்சிக்கிட்டாங்க. ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சியோட ஒரு தனி மனிதனை தாக்குதல் செய்யணுங்கிற எண்ணத்தோட சட்டத்தை கையில வச்சுக்கிட்டு காவல்துறையை கையில வச்சுக்கிட்டு நீங்க இது மாதிரி நடந்துக்கிட்டீங்கன்னா,
நீங்கள் இதுக்கு முன்னாடி சினிமா பாடல்கள்லாம் அந்த புகைப்பிடிக்கிறதா இருக்கட்டும் அதெல்லாம் எதிர்த்து தொடர்ச்சியாக வந்து பேசிட்டு வந்தீங்க. கண்டினியூஸாக அந்த போதைப் பொருட்களுடைய பயன்பாடுன்றது ஈஸியாக அக்சஸ் பண்ண முடியுதுன்ற மாதிரி டெய்லி நம்ம பேப்பரில் பார்க்குறோம், நியூஸில் பார்க்குறோம். அது ரிலேட்டடாக எந்த ஒரு போராட்டமும் rajeshwari priya அவர்கள் முன்னெடுத்து பண்ண மாதிரி பார்க்கல. என்ன காரணம்?
நீங்க உண்மையிலேயே யாரு மெயின் சப்ளை பண்றா, அந்த கஞ்சாவுக்கு வந்து மெயின் சப்ளையர் இருப்பாங்கல்ல, அவர்களை நோக்கி நீங்க பயணத்தை தொடங்கி அவங்கள பிடிச்சி உள்ள போட்டா ரொம்ப சுலபமா முடிஞ்சிடும். தமிழ்நாட்டிலேயே விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் அந்த மொத்த வியாபாரிகள் இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா ஜாஃபர் சாதிக்னு ஒருத்தர் உங்களோட கட்சியில அயலக அணியில மாவட்ட பொசிஷன்ல இருந்திருக்காரு. அவரையே நீங்க வந்து தெரிஞ்சும் தெரியாம இருந்திருக்கீங்க.
தெரிஞ்சும் தெரியாமல் எப்படி மேம் சொல்ல முடியும்?
எப்படியா
தெரிஞ்சதுக்கப்புறம் நீக்கிட்டாங்க. முன்னாடியே அவங்களுக்கு தெரிஞ்சுதான் நடந்ததுன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்?
இந்த மூன்று ஆண்டுகள்ல அடுக்கி கொண்டே போகலாம். பல்வேறு விதமான பிரச்சனை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. ஏன்னா போதை அதிகமாக அதிகமாக இங்க பெண்கள் பிள்ளைகளை வெளியிலே விடுறதில்லை, விளையாட கூட போறதில்லை.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளோட நிகழ்ச்சியில அனைத்து மக்கள் அரசியல் கட்சி தலைவர் திருமதி rajeshwari priya இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
savukku shankar அவருடைய கைது அதுதான் வந்து ஒரு வாரமாக அது தொடர்ச்சியாக பேசப்பட்டு வருது. எப்படி பார்க்குறீங்க? முதல்ல உங்களுடைய கருத்து.
அவர் பேசியது அப்படிங்கிறது வேணா சட்டத்திற்கு புறம்பாக இருக்கலாம், இருக்கு, அதுல ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை.
ம்
ஆனா அதற்காக இவங்க நடவடிக்கைகள் எடுக்க எடுத்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் படுபயங்கரமான குற்றவாளிகள் எல்லாம் நீங்க சாதாரணமா கையாளுற மாதிரி இருக்கு.
எந்த மாதிரி நடவடிக்கைகள் சார்?
இந்த அளவுக்கு இல்லை, ஒரு ஒரு கருத்து சுதந்திரத்தின் அடிப்படையில அவருடைய கருத்தை அவர் தெரிவிக்கிறாரு, அது பிறர் மனதை புண்படுத்துது அப்படின்னா அதற்குன்னு வழக்கு இருக்கு, அதுக்குன்னு செக்ஷன்ஸ் இருக்கு.
ம் ஆமாம்.
அந்த சட்டங்களின் அடிப்படையில நீங்க நீதிமன்றத்துல நீங்க வழக்கு தொடரலாம். அதை அவர் அதற்கான தண்டனை என்னவோ அதை ஏற்றுக்கொள்ள தயாராக தான் இருக்கணும், யாரா இருந்தாலுமே சொல்றேன். அப்படி இருக்கும்போது அவரை வந்து அடிச்சது அவரே சொல்றாரு, இருட்டில் அடிச்சாங்கன்னு சொல்றாரு. இதெல்லாம் மிகவும் சட்டத்திற்கு புறம்பானது. இது எப்படின்னா யாரையோ ஒருத்தரை திருப்திப்படுத்துறதுக்காக இப்போ தொடர்ச்சியாக திமுகவை பற்றி பர்சனலாகவே சொல்லி பேசியிருக்கார். அப்படி இருக்கும்போது உதயநிதி அவர்கள் பற்றி பேசும்போது ஒரு நடிகை குறித்து பேசியிருக்கார். இதற்கெல்லாம் வந்து யார் அந்த நடிகைகள் எல்லாம் சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னா நான் இவரை அடிச்சுட்டேன், அந்த அதிகாரத்தை வந்து நாங்கள் எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத வந்து ஒரு ஒரு அதிகார துஷ்பிரயோகமாக தான் பார்க்க முடியுது.
ஆனா அதுக்காக கைது நடவடிக்கை இல்லையே.
இல்லை, கைது நடவடிக்கைனா அவங்க வழக்கு கொடுக்கல வழக்கு கொடுக்கல அதற்காக கைது நடவடிக்கை எடுக்கல.
பெண் காவலர்கள் குறித்து பேசினது தானே வழக்கு.
இப்போ இது வந்து ஒரு பேட்டி ஒரு பேட்டியில் ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. பேசும்போது அது வந்து டைரக்டாக ஒரு தனி மனித தாக்குதல் நடக்குது. அந்த தாக்குதலின் அடிப்படையில் பெண் போலீஸோட நடவடிக்கைகள் குறித்து பேசுறது அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்போ என்ன நானும் ஒரு பெண் தான். அப்படி இருக்கும்போது என்னதான் இருந்தாலும் அது நீங்கள் வெளிப்படையாக பொதுத்தளத்தில் பேசும்போது நீங்கள் வந்து பெண்களை வந்து ஜெண்டர் ரீதியாக நீங்கள் டவுன் பண்ணிவிட்டு அவங்கள இப்படி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு வரையறைக்குள்ளே கொண்டுட்டு வர்றதை யாராலையுமே ஏற்றுக்கொள்ள முடியாது தான். அதை நான் சரின்னு சொல்லி எந்த இடத்துலையுமே என்னால் சொல்ல முடியாது. ஆனால் அதற்காக இவங்க இவ்வளோ நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் அதிகப்படித்தனமாக இருக்குது. ஏன்னா இதே வந்து திமுகவோட பேச்சாளர் வந்து ஒரு நடிகை குறித்தும் பேசினார், தரக்குறைவாக பேசினார். நடிகையாக இருந்தாலும் பெண் தானே, அந்த பெண் குறித்தும் அவர் பேசினது தவறு தானே. ஆனால் அவரை வந்து இப்போ கட்சியில இணைச்சிக்கிட்டாங்க. திமுக வந்து ஒரு நடவடிக்கை, ஒரு தற்காலிக நீக்கம் செஞ்சிருந்தாங்க, அவங்கள கட்சியில கூட இணைச்சிக்கிட்டாங்க. அப்புறம் கனிமொழி அவர்கள் ஒரு கூட்டம் நடத்தும் போது அந்த கூட்டத்தில் பெண் காவலரை பாலியல் சீண்டல் செய்தாங்க.
பெண் காவலர்கிட்ட
அவர்களையெல்லாம் நீங்க இந்த அளவுக்கு வந்து கையை உடச்சி காலை உடச்சி அப்படிலாம் ஒரு தண்டனை கொடுத்துருக்கக்கூடிய ஒரு அரசா இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், உண்மையாவே நாம எல்லாருக்கும் ஓகே பெண்களுக்கு எதிராக யார் செஞ்சாலும் ஒரு பெரிய பாகுபலியா திமுக மாறிடும் அப்படின்னு நாம நினைக்கலாம். உங்க கட்சியில பெண்களுக்கு எதிராக பேசியவர்களை, பெண் காவலரை பாலியல் சீண்டல் செய்தவர்களை, இவர்களை எல்லாம் நீங்க வந்து கண்ணு காணாம ஒரு எஃப்ஐஆர் போட்டதே எழுபத்தி ரெண்டு மணி நேரம் கழித்து தான். வெளிப்படையாக நடந்த சம்பவம், அந்த சம்பவத்தை வந்து இமீடியட்டா எஃப்ஐஆர் போடக்கூட உங்களால முடியல. அப்படி இருக்க ஏன்னா கட்சிக்காரவங்கன்னா வேற மாதிரி நீங்க உங்களுடைய நடவடிக்கையெல்லாம் இருக்கு. இது வந்து முழுமையாக ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சியோட, ஒரு தனி மனிதனை தாக்குதல் செய்யணுங்கிற எண்ணத்தோட சட்டத்தை கையில வச்சுக்கிட்டு காவல்துறையை கையில வச்சுக்கிட்டு நீங்க இது மாதிரி நடந்துக்கிட்டீங்கன்னா உங்க மேல ஒரு ஒரு மாதிரியான இமேஜ் உருவாயிடும்.
ம் ம்
உங்களை யாருமே மதிக்க மாட்டாங்க.
ஓகே.
அரசாங்கமாக அதை நினைக்க முடியாது.
ம்
அப்ப நீங்க அதிகாரத்துல இருந்தா எதை வேணாலும் செய்வீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆஹ் தேவையில்லாத பல வழக்குகளை போடுறது. இப்ப காங்கிரஸை சேர்ந்த ஹசீனா அவர்கள் கூட மேடையில பேசுறாங்க, எல்லா வழக்கையும் போடுங்க, அவர் மேல எல்லா வழக்கையும் போடுங்க, நீங்க எல்லாம் வந்து அரசியல்ல இருக்கீங்கிறதுக்கே எனக்கு வந்து சொல்றதுக்கே கஷ்டமா தான் இருக்கு, இருந்தாலும் சொல்ல வேண்டிய நிலை. ஏன்னா ஒரு மனிதன் என்ன குற்றம் செய்கிறானோ அதற்கான வழக்குகளை தான் போடணும், அதற்கான தண்டனையை தான் பெறணுமே தவிர எல்லா வழக்குகளையும் போடுங்கன்னு ஒரு அரசியல் கட்சியில ஒரு பதவியில இருக்கக்கூடிய ஒரு பெண் மேடையில பேசுறாங்கன்னா இவங்கெல்லாம் அடியாட்களாக இருக்க வேண்டியவர்கள்.
ம் ம் ம்
அரசியல்வாதியாக இருக்க வேண்டியவர்கள் கிடையாதுல்ல.
ஓகே.
அதுதானே உண்மையும் கூட. நீங்க மேடையில எல்லா வழக்கையும் போட்டுன்னு பேசினா அது எப்படி? ஒரு குற்றம்னா அந்த குற்றத்துக்கு தான் நீங்க வழக்கு போடணும். அந்த புரிதல் கூட இல்லாம இமோஷனலா பேசுறோங்கிறது அடிப்படையில என்ன வேணாலும் பேசக்கூடாது. நான் எப்பவுமே சொல்றேன், தப்பு செய்தால் தண்டனை அனுபவிக்கலாம். அதற்கான சரியான தண்டனையை நிச்சயமாக யாருக்கா இருந்தாலும் சரி.
இப்போ காவல்துறை தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் அவரை அடிக்கவே இல்லை, அவர் பொய் சொல்றாரு savukku shankar அவர்கள் அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல, அது வந்து எக்ஸ்ரேல தெரியுது விரல் உடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி மருத்துவ ரிப்போர்ட் கொடுக்குறாங்களே, அப்ப அது எப்படி பொய்யாக முடியும்? அரசு மருத்துவமனையில தானே எல்லா டெஸ்ட்டுமே பண்றாங்க. அப்ப அதோட ரிப்போர்ட் எப்படி பொய்யாக அமையும்? அதை நம்ம பார்க்கணும்ல.
ம். ஓகே. இப்போ அந்த இன்டர்வியூ எடுத்த ஃபெலிக்ஸ் அவர்களும் இன்னைக்கு டெல்லியில் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவரோட கைது எப்படி பார்க்குறீங்க?
இதுதான் தொடர்ச்சியாக நீதிமன்றத்துல அது மாதிரி நீதிபதி அவர்கள் சொல்லிட்டாங்க, இந்த மாதிரியான பேட்டிகளை எடுக்கிறவங்களும் அவங்கள தான் ஏ ஒன்னா ஏ ஒன்னா போடணுங்கிற மாதிரி நீதிமன்றத்துல நீதிபதி சொன்னதன் அடிப்படையில கைது செய்திருக்கிறார்கள்.
ஆமாம், கேள்வி அந்த பதிலை தூண்டுறவங்களும்
எதா இருந்தாலுமேங்க அதற்கான என்ன வழக்குகளோ அதை போட்டு அவங்கள வந்து நடவடிக்கை எடுத்தா பரவாயில்ல. அதை மீறி வேறு வழக்குகளை எல்லாம் கோர்த்து போட்டு அரசியல் காழ்ப்புணர்ச்சியை கொண்டு போய் காமிச்சாங்கன்னா இது ஒரு ஜனநாயகமாக பார்க்கப்படாது, சர்வாதிகார போக்காக தான் பார்க்கப்படும்.
இதே வழக்கையே பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு பெண் காவலர்கள் வந்து பதிவு பண்ணிட்டே வராங்க. எஃப்ஐஆரும் அதுக்கு அடுத்த நாள் அடுத்த நாள் போட்டு வராங்க.
இல்லை, எனக்கு அதாவது பெண் காவலர்கள்லாம் அவர்களுடைய மனநிலையை பொறுத்து அவர்கள் வந்து புகார் கொடுக்கறது அப்படிங்கிறது கொடுப்பாங்க.
ம்.
இதற்கு குண்டாஸ் போடுவாங்களா அப்படின்னா நிச்சயமாக போடுவதற்கான வாய்ப்பை இந்த அரசு உருவாக்காது. எப்ப எப்பன்னு காத்திருந்த மாதிரி தானே நடந்துக்கிறாங்க.
ம்.
அவர்கள் வந்து உதயநிதி அவர்களை பத்தி பேசிட்டாரு, அவங்க பர்சனலா பல ஊழல்களை பத்தி வெளியிட்டுட்டாரு அப்படிங்கும்போது அதற்கெல்லாம் நடவடிக்கை எடுக்க முடியாது. அதற்கெல்லாம் நடவடிக்கை எடுக்க முடியாத இடத்துல இருக்கும்போது ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக அமைந்த மாதிரி அவர்களோட தூண்டுதலின் அடிப்படையிலேயே பல பேர் புகார்களை கொடுத்துட்டு இருக்காங்க. தூண்டுதலின் அடிப்படையிலேயே எதுக்கு வந்து நிக்கிறோன்னு கூட தெரியாம கூட்டமாக பெண்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து அரசியல்ல இப்படி ஒரு கீழ்த்தரமான அரசியல் சரியானதா இல்லை.
இல்லை, தொடர்ச்சியாக நம்ம உதயநிதி அவர்களும் முதல்வர் அவர்களையுமே குற்றம் சாட்டிட்டு வரோம். ஆனால் அவங்கள பற்றி பேசினதுக்கு கைது பண்ணவே இல்லையே. காவல்துறையினரை பற்றி பேசுனதுக்காக இந்த அரசு நடந்திருக்கு, கம்ப்ளீட்டும் அப்படி தான் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம அவங்களே குற்றம் சொல்றதுல, அவங்க சொல்லி தான் கைது நடந்துச்சுன்னு சொல்றதுல எப்படி கரெக்டாக எடுத்துக்க முடியும்?
இல்லைங்க, நான் அதை தான் கேட்குறேன். அவர்களை சொல்லி நேரடியாக சொல்லி அரெஸ்ட் பண்ணா இது வந்து ஒரு சூட்சமமானது தானே, இது எல்லாருக்குமே புரியும்ல.
ம் ம்.
இது ஒரு ட்ரிக்கு மாதிரி தான்.
ஓகே.
எப்படியா இருந்தாலும் வேற யாராவது பேசுவாரு, அப்ப நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கடந்து போறது தானே தவிர அவர்கள் யாரும் வந்து என்னை பற்றி பேசியதற்காக எந்த பழிவாங்கும் நடவடிக்கையும் எடுக்காத நபர்கள் கிடையாது. திமுகவை பொறுத்த வரைக்கும் அந்த பழி வாங்கணுங்கிற எண்ணம் மிக அதிகமாகவே இருக்கும் அவங்கள்ட்ட. அதற்கான காத்திருந்தாங்க, அது கிடைச்சிருச்சு, அவ்வளவுதான்.
ம்.
நம்ம அவங்கள வந்து நேரடியாக பேசும்போது செஞ்சால் அப்போ உங்களை பேசினா நீங்கள் செய்வீங்களான்னு ஆதரவு இவருக்கு அதிகமாயிடும். இப்போ ஒரு பொதுவான பிரச்சனையை குறித்து ஒரு பொதுவான ஒரு குறிப்பிட்ட நபர்களை வேறு மாதிரி பேசும்போது எடுக்கும்போது இது வந்து அவர்கள் சாராமலே இவரை வந்து முடிக்கலாம், இவரை என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இது ஒரு சூழ்ச்சி தானே.
ம். ஓகே.
இந்த சூழ்ச்சி அப்படிங்கிறது கூட தெரியாத அளவுக்கு உள்ளவங்க கிடையாது. அவர்களுக்கு சூழ்ச்சி மட்டும்தான் அதிகமாக தெரியும்.
ம்.
அதனால அந்த சூழ்ச்சியில மாட்டிக்கிட்டார். இப்ப
நேற்று அவருடைய வீடு மற்றும் அலுவலகங்கள்லாம் சோதனை பண்ணியிருந்தாங்க. வீட்டை வந்து பூட்டியிருந்த வீட்டை உடைச்சிட்டு போய் சோதனை பண்ணியிருந்ததா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுலேயும் நிறைய பொருட்கள் தெரிய சில நிறைய ஆவணங்கள் கைப்பற்றிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. கஞ்சாவும் கைப்பற்றிருக்கதா சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி கைது பண்ணப்போ ஒரு வாகனத்தில் கஞ்சா இருந்ததுன்னு சொல்லி வழக்கு போட்டிருந்தாங்க. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து பழைய திரைப்படங்கள்ல வர்ற மாதிரி இருக்குங்க.
இல்லை, அது உண்மையாக கூட இருக்கலாம் இல்லையா?
திரைப்படங்கள்ல இல்ல உண்மையா கூட இருக்கலாம் தான். நான் அதை அதாவது நீங்க கேட்குற கேள்வி இப்படி போட்டிருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது நாம வந்து அசம்ஷன் பேஸ்டாக தான் ஆன்சரும் பண்ண முடியும்.
ம்.
நம்மளாலே உறுதியா அவங்க வீட்டுல கஞ்சாவே இல்லைன்னு சொல்ல முடியாது. நான் அவங்க வீட்டுக்கு போய் பார்க்கல, அதனால ஏன்னா அதை நம்ம உறுதியாகவும் சொல்ல முடியாது. ஆனா இது காலம் காலமாக கஞ்சா வழக்கு அப்படிங்கிறது பொதுவாகவே அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய யாராக இருந்தாலும் ஒரு சாமானியர் மேல கூட வீட்டுல கொண்டு போய் கஞ்சா வச்சுட்டு கஞ்சா இருந்துச்சுன்னு அவங்கள பிடிச்சிட்டு போறது, இதெல்லாம் வந்து நம்ம பழைய கதைகள் பழைய வரலாறுகள்ல நிறைய நம்ம இதை பார்த்துருக்கோம். அதன் அடிப்படையில நம்ம வந்து இதை முழுமையா நம்ப முடியாதுங்கிறத அடிப்படையில சொல்றோம்.
நீங்கள் இதுக்கு முன்னாடி சினிமா பாடல்கள்லாம் அந்த புகைப்பிடிக்கிறதா இருக்கட்டும் அதெல்லாம் எதிர்த்து தொடர்ச்சியாக வந்து பேசிட்டு வந்தீங்க. இப்போ தமிழகத்தில் இப்போ ஒரு கடந்த ஒரு ஒரு ஒன்று ரெண்டு மாதம் கூட எடுத்துக்கலாம், கண்டினியூஸாக அந்த போதைப் பொருட்களுடைய பயன்பாடுன்றது ஈஸியாக அக்சஸ் பண்ண முடியுதுன்ற மாதிரி டெய்லி நம்ம பேப்பரில் பார்க்குறோம், நியூஸில் பார்க்குறோம். அது ரிலேட்டடாக எந்த ஒரு போராட்டமும் rajeshwari priya அவர்கள் முன்னெடுத்து பண்ண மாதிரி பார்க்கல. என்ன காரணம்?
இல்லைங்க, இப்ப நாங்க எலெக்ஷன் முடிந்த உடனே இது பத்தி தான் யோசிச்சுட்டே இருக்கோம்.
ம்.
இன்றைக்கு கூட தமிழகம் முழுவதும் எப்படியாவது இந்த போதைப் பொருளை எதிர்த்து ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கணும், பெண்களை எல்லாம் திரட்டணும், இளைஞர்களை திரட்டணும் அப்படிங்கிற எண்ணத்திலே தான் இருந்துட்டு இருக்கோம்.
ம்.
ஏன்னா தேர்தல் எல்லா இடங்களிலும் நடந்து இப்பதான் தேர்தல் முடிந்து இந்த அரசியல் அப்படிங்கிறத நோக்கி நகர்றதுக்கான காலகட்டம் வந்துட்டு இதுல நாங்க முதல் போராட்டமே இப்ப அடுத்ததாக என்னுடைய முதல் போராட்டமே இந்த போதைக்கு எதிரான போராட்டமாகத்தான் இருக்கும்.
ம்.
ஏன்னா நடக்கிற ஒவ்வொரு இடத்துலையும் நடக்கிற பிரச்சனைகளை பார்த்தா கண்ணீர் வர அளவுக்கு இருக்கு.
ம்.
ஒரு அரசு மருத்துவமனையிலேயே போய் நோயாளிகளை போய் போதையில என்ன செய்யறதுன்னு தெரியாம அவங்க பெட் அப்படி தூக்கிறது, பெட் க கதவை தள்ளுறது, சத்தம் போடுறது, மன்னார்குடியில நினைக்கிறேன். ஒவ்வொரு இடத்துலையுமே எங் பொது இடங்கள்ல நடக்க முடியாத அளவுக்கு உயிருக்கே ஆபத்து ஏற்படுத்துற அளவுக்கு நேற்று கூட பார்த்தோம், ரோட்ல நின்று ஒரே சவுண்டு, எல்லா வாகனங்களையும் தடுத்து நிறுத்தி கத்திக்கிட்டு பெற்ற தாயை கொலை செய்து புதைச்சிட்டாரு போதையில அப்படிங்கிற செய்திகளை எல்லாம் கேள்விப்படும் போது எங்களுக்கு போராடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அதிகமாகவே இருக்கிறது. அதை நோக்கி தான் நான் இப்ப திட்டமிடுதல்ல இருக்கேன். நிச்சயமாக ஒரு பெரிய அளவுல இந்த போதைக்கு எதிரான போராட்டத்தை அனைத்து மக்கள் அரசியல் கட்சி விரைவில் எடுக்க போறோம்.
ஓகே. நீங்கள் வந்து edappadi palanisamy அவர்களுக்கு ஆதரவு கொடுத்துருக்கீங்க. ஸோ இப்போ அவரும் என்ன பண்ணுறாரு, தொடர்ச்சியாக முதல்வர் மீது தான் குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இந்த மாதிரி கஞ்சா புழக்கம் அதிகமாயிருச்சு, நீங்கள் சட்டப்படியாக நடவடிக்கை இருக்குன்னு சொல்றது கரெக்ட் தான். ஏதோ அவரே பண்ணுற மாதிரி அவர் சில ட்வீட்ஸ் எல்லாம் போடுறாரு. அதிமுக ஆட்சியில் இதெல்லாம் நடக்கவே இல்லையா மேம்? திமுக ஆட்சியில் மட்டும் தான் இப்படி நடக்குதா?
இல்லை, எல்லா ஆட்சியிலையுமே நடந்திருக்குங்க, எல்லா ஆட்சியிலையும் நடந்திருக்கு. ஆனா அதிகமா நடக்குது அப்படிங்கிறத நாம ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலையில தான் இருக்கோம். இப்ப நீங்க இப்போ இந்த மூன்று வருடத்துல எத்தனை வந்து போதையினால ஏற்பட்ட பிரச்சனைகள் செய்தித்தாள் நம்ம நார்மலா படிக்கிற நம்ம எல்லாருக்குமே தெரியும், இவ்வளவு பிரச்சனைகளை பார்த்ததே இல்லை. இவ்வளவு அதிகமான பிரச்சனை எங்க பார்த்தாலும் ரயில்ல போதைப் பொருளை பிடிக்கிறது, விமான நிலையத்துல பிடிக்கிறது கூட ஒரு நார்மலா இருந்துச்சு. இன்னைக்கு ரயில்ல, பஸ்ஸுல, நடக்கிறப்ப, பைக்ல உள்ளவன்ட்ட இப்படின்னு சொல்லி எல்லா இடத்திலும் பரவலாக இந்த போதைப் பொருள் நடமாடி இருக்கு அப்படின்னு சொன்னா அதற்கு அரசோட காரணம் தானே. அரசு வந்து சரியான முறையில செயல்பட்டு இவங்க வந்து டூ பாயிண்ட் ஓ இல்ல இல்ல டூ ஆ
அவங்க நடவடிக்கை எடுத்திருக்காங்களா மேம்? ஆ, அதான் சொல்றேன், கஞ்சா வேட்டை கஞ்சா வேட்டை டூ பாயிண்ட் ஓலாம் பண்ணியிருக்காங்க.
இதெல்லாம் வந்து ஒரு கண் துடைப்பா தான் பார்க்கப்படுது. நீங்க இந்த அளவு இந்த அளவு புழக்கம் இருப்பதை தெரிந்து கொண்டே இதெல்லாம் செய்யற மாதிரி இருக்கு.
ஒன்லி அறிவிப்பு மட்டும் தான் பண்ணியிருக்காங்கன்றீங்க.
அந்த புழக்கத்தை குறைக்கிறதுக்குன்னு சொல்லி நீங்க ஆக்ஷன் எடுக்கணும்னா அதற்கு இந்த பந்தாவான விளம்பரங்கள்லாம் தேவையில்லை. நீங்க உண்மையிலேயே யாரு மெயின் சப்ளை பண்றா, அந்த கஞ்சாவுக்கு வந்து மெயின் சப்ளையர் இருப்பாங்கல்ல, அவர்களை நோக்கி நீங்க பயணத்தை தொடங்கி அவங்கள பிடிச்சி உள்ள போட்டா ரொம்ப சுலபமா முடிஞ்சிடும். தமிழ்நாட்டிலேயே விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் அந்த மொத்த வியாபாரிகள் இருப்பாங்க. நீங்க பிடிக்கிறது எல்லாமே சில்லறையாக அன்றன்றைக்கு அன்னைக்கு எனக்கு செலவுக்கு வேணுங்கிறதுக்காக குறைச்சலான அளவுல நான் இதை இதை வித்துட்டு இவ்வளோ கிடச்சிரும், இதை வச்சு நான் வந்து குடும்ப சூழ்நிலையை பார்க்கலாம், அல்லது அவங்க மது கடுமையா இருக்கலாம், ஏதோ அன்றன்றைக்கு தேவைக்கு பண்ற குற்றவாளிகளை தான் நீங்க கஞ்சா வேட்டையாடி நீங்க பிடிச்சிருக்கீங்களே தவிர மெயினா உள்ளவங்களை பிடிக்கல. இன்னும் சொல்ல போனா ஜாஃபர் சாதிக்னு ஒருத்தர் உங்களோட கட்சியில அயலக அணியில மாவட்ட பொசிஷன்ல இருந்திருக்காரு. அவரையே நீங்க வந்து தெரிஞ்சும் தெரியாம இருந்திருக்கீங்க.
தெரிஞ்சும் தெரியாமல் எப்படி மேம் சொல்ல முடியும்?
எப்படியா
தெரிஞ்சதுக்கப்புறம் நீக்கிட்டாங்க. முன்னாடியே அவங்களுக்கு தெரிஞ்சுதான் நடந்ததுன்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்?
எப்படி தெரியாம தான் நடந்திருக்குன்னு எப்படி சொல்ல முடியும்?
ம்
அப்படியும் சொல்ல முடியாதுல்ல. ஒரு கட்சிங்க, ஒரு கட்சியில இருக்கும்போது அந்த பகுதிக்குன்னு மாவட்ட செயலாளர் இருக்காங்க, அங்க உள்ள எல்லா நிர்வாகிகளும் இருக்காங்க. ஒரு பதவி கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்களோட பேக்ரவுண்ட் செக் நார்மலா நானே பண்றேன். இப்ப நம்ம கட்சிக்கே ஒரு மாவட்டத்துல நம்ம ஒரு பொறுப்பு போறோம்னா அவர் ஓரளவுக்கு ஓரளவுக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே வந்து எந்த தவறும் செய்யாதவர்களா இருப்பாங்க அப்படிதான் நம்ம அரசியல் கட்சி இருக்க முடியாது இருக்க முடியாது. அதுல வந்து நாம பாக்குறோம் இவர்களுக்கு இதற்கு முன்னால் என்ன வழக்கு இருக்கு, அந்த வழக்கு பின்னணி என்னாவது பார்க்கணும்ல. இந்த அடிப்படையை நான் வச்சிருக்கேன், நம்ம கட்சிக்கு நான் ரூல்ஸா வச்சிருக்கேன். இவங்களுக்கு ஏதாவது வழக்குல இவங்களுக்கு தொடர்பு இருக்கா, ஏதாவது பின்னாடி அவங்க முன்னாடி வழக்குகளை சந்திச்சிருக்காங்களாங்கிறதெல்லாம் நாங்க பாக்குறோம். ஒரு எலெக்ஷன்ல நிக்கணும்னாலும் பாக்குறாங்கல்ல. அப்படி இருக்கும்போது கடந்த ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்னதாக அவர் போதை வழக்குல இருந்தவர் தானே ஜாஃபர் சாதிக்கு, அவருக்கே நீங்க பொறுப்பு கொடுக்கணும், அவருக்கே அயலக அணி கொடுக்கணும், அந்த அயலக அணியும் அவர் ஏன் கென்யாவுக்கு போகணும்?
ம் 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 ஓகே. ம்
இப்ப இதெல்லாம் கேள்வி தானே. அப்ப ஏதோ ஒரு இடத்துல கண்டும் காணாம இருந்திருக்கலாம்.
கண்டிப்பாக.
உடந்தையா இருந்தாங்கன்னு நான் சொல்லல தம்பி, என்னையும் தூக்கி உள்ள போட்டுருவாங்க.
ம் ம் ஓகே.
உடந்தையா இருந்தாங்கன்னு நான் சொல்லல.
கேள்வி கேட்டதுக்கு என்னையும் தூக்கி உள்ள வச்சுருவாங்க.
ஆமா, கண்டும் காணாமல் இருந்தாங்க அப்படிங்கிறது தான் எங்களோட. ஏன்னா அப்படி இல்லைன்னா உங்கள்ட்ட நிர்வாகத்திறனே இல்லைன்னு அர்த்தம். உங்களால ஒரு கட்சியில ஒருத்தர் இவ்வளவு பெரிய குற்றம், அதுவும் சாதாரண இல்லைங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேல ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் கதை கிடையாது இது.
ம் ம்
ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேல உள்ள மதிப்புள்ள போதைப் பொருட்களை கடத்துறதுக்கு காரணமாக இருந்தவரை ஒரு மாவட்ட பொறுப்பு கொடுத்து நீங்க வச்சிருந்திருக்கீங்க. அவர் மட்டும் கிடையாது, அந்த கட்சியில பலர், ராமநாதபுரத்துல பிடிபட்டதா இருக்கட்டும், அதன் பிறகு நாகப்பட்டினம் மாவட்டம் விழுந்தமாவடி ஊராட்சியில கூட ஒரு நபர் பிடிபட்டாரு. நிறைய நிறைய விதவிதமான போதைப் பொருட்கள், ஐஸ் மச்சான் நினைக்கிறேன், தடை செய்யப்பட்ட ஒரு போதைப் பொருள், புதிது புதிதான பொருள் பெயரெல்லாம் இப்ப நாங்க அந்த செய்திகளை பார்க்கும்போது நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நிலை. இந்த நிலை சென்ற ஆட்சியில இருந்துன்னா இல்லைங்க. இத்தனை போதைப் பொருளை பற்றிய விளக்கமோ பெயர்களோ நானும் அரசியல் எட்டு வருஷமா இருக்கேன், எனக்கு தெரியாதுங்க. இது ஒரு எடுத்துக்காட்டு போதும், இது ஒரு எடுத்துக்காட்டு போதும். சென்ற ஆட்சியிலையும் ஆட்சியில் நடக்கக்கூடிய தவறுகளை குறித்து சுட்டிக்காட்டி பேசுற இடத்துலதான் rajeswari priya இருந்தேன். நான் எந்த இடத்துலையும் என்ன நான் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கல. இந்த ஆட்சியிலும் நான் அதை தான் நான் சொல்றேன். ஆனா இன்றைக்கு குழந்தைங்க ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க ஒன்பதாவது பத்தாவதுலயே பயன்படுத்துறாங்கன்னு பாக்குறோம்.
ம்.
வெவ்வேறு விதமான பெயர்களெல்லாம் எனக்கே தெரிஞ்சுட்டே. அப்ப இங்க புழக்கம் எவ்வளவு அதிகமாயிருக்கு.
ம்.
லாலிபப்பு, கிட்கேட் அந்த மாதிரி சாக்லேட் பெயர்களை சொல்லிட்டு தெரிஞ்ச மாதிரிங்க இன்னைக்கு பல்வேறு விதமான போதைப் பொருட்களோட வகைகள், பெயர்கள், தன்மை, இது இது இப்படி இருக்கும், இது அப்படி இருக்கும், இந்த வடிவத்துல இருக்கும், இது எல்லாவற்றையுமே தெரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு இங்க புழக்கம் அதிகமாயிருக்கு.
ஓகே.
அதனால சொல்றேன், இந்த ஆட்சியில போதைப் பொருள் புழக்கம் அதிகமாயிருக்குங்கிறத எல்லாருமே நான் பிரச்சாரத்துக்கு சென்ற இடத்துலையுமே பொதுமக்களுடைய கருத்தாக தான் இது இருந்தா பார்த்தேன்.
இப்போ சமூக ஊடகங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரதான எதிரியாக நடிகர் விஜய் அவர்களே வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அவர் வந்து அரசியலுக்கு வரதா அறிவிச்சிருக்காரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அவருடைய அரசியல் வருகை எந்த மாதிரியான தாக்கத்தை எந்த கட்சிகளுக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்லைங்க, இன்னும் கொள்கை அது ஒரு ப்ரெஸ் மீட் அட்டன் பண்ணட்டுங்க, அப்புறம் அது குறித்து பேசுறது தான்.
ம்.
நான் அறிவார்ந்த அரசியலை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கேன். நான் என்னுடைய
இல்லை, அவருக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு இல்லையா தமிழ்நாடுல? ஸோ அதை வச்சு கேட்குறேன்.
இல்லை அதை பற்றி அதை வச்சு நீங்கள் வந்து ஓட்டுகளா ஓட்டுகளுக்கும் ரசிகர்களுக்கும் உள்ள வித்தியாசம் வேறு. எல்லா ரசிகர்கள் எல்லாருமே ஓட்டு போட்டுருவாங்களான்னா போட மாட்டாங்க. எல்லாரும் கட்சிக்குள்ள வந்துருவாங்களா வரமாட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே அவர்கள் கட்சியை சார்ந்தவர்களாக இருப்பாங்க, அல்லது வேறு விதமான சித்தாந்தத்தை ப பின்பற்றுபவர்களாக இருப்பாங்க.
ம்.
ஆனால் சினிமா துறையில ஒரு நடிகரை எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிற இடத்துல அவங்க வேணா ஒரு மாதிரியா இருக்கலாமே தவிர துறை வாரியாக வேற வேற மாதிரி இருப்பாங்கல்ல.
ஓகே. ம் ம்.
அதனால இப்போ வந்து ரசிகர்கள் எல்லாருமே கண்மூடித்தனமாக அவரை வந்து அரசியல் கட்சி தலைவராக ஏற்றுக்கொள்வார்கள் நம்ம பேச முடியாது. அவருடைய அரசியல் சார்ந்த கொள்கைகள், பத்திரிகையாளர் சந்திப்பு, அவருடைய பதில்கள், எதனால் அரசியலுக்கு வராரு, அவரோட கோல் என்னவா இருக்கு, அவர் எதை நோக்கி பயணிக்க போறாரு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அவர் பகிர்ந்து கொள்ளும் போது தான் அது குறித்து நம்ம பேசினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
ம். இப்போ டென்த்து ரிசல்ட் வந்திருக்கு. அந்த ட்வீட்டில் கூட மீண்டும் சந்திப்போம்னு போட்டிருக்காரு.
ம்
மேபி லாஸ்ட் டைம் எல்லாருக்கும் அவார்ட் கொடுத்த மாதிரி இந்த டைமும் கிஃப்ட் கொடுக்கலான்னு ஒரு பிளான் இருக்காரு.
இல்லை, அதெல்லாம் அவங்க கொடுக்கறது அப்படி இப்போ சென்ற முறை கூட நிறைய குளறுபடிகள் இருந்தது, நிறைய ஆமாம் இருந்தது.
ம். ஒரு சில குளறுபடி இருந்தது.
இன்னொன்று, அரசு பள்ளி மாணவ மாணவிகளை ஊக்குவிக்கணுங்கிறதெல்லாம் என்னுடைய எண்ண ஓட்டம்.
ம்.
ஏங்க அவங்கள்ட்ட சம்பாரிச்சு வச்சது நிறையா இருக்குங்க. அதை நான் வந்து இப்படி செய்யறது அப்படிங்கிறத வந்து நம்ம யாரும் வந்து குறையாவும் பார்க்க முடியாது, கேள்வியும் கேட்க முடியாது. அவர்கள் செய்கிறாங்க. ஆனால் நான் முன்பு சொன்னதுதான், நீங்கள் வந்து ஒரு பெண் முதல் மதிப்பெண் எடுத்தால் அவங்களுக்கு நெக்லஸ் வாங்கி கொடுக்காதீங்க, ஒரு லேப்டாப் வாங்கி கொடுங்க.
ம்.
ஒரு மாணவி ஒரு கல்லூரிக்கு போகும்போது இதே ஒரு பெரிய ஒரு விலை மதிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய நிறைய அட்வான்ஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு லேப்டாப் இருந்துச்சுன்னா அந்த நான்காண்டு காலத்துக்கும் அவங்களுக்கு உதவியாக இருக்கும். அவர்கள் குடும்பத்தால் அந்த அளவுக்கு ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் நாலு லட்சத்துக்கு ஒரு லேப்டாப் வாங்க மாட்டாங்க.
கண்டிப்பாக.
அந்த அளவுக்கு நீங்க வாங்கி கொடுத்தா அது படிப்புக்கு பயன்படும். நெக்லஸ் அப்படிங்கிறது அந்த நெக்லஸ் கொடுத்த நிறுவனத்திற்கு நீங்க விளம்பர தூதராக இருப்பதற்காக செய்யக்கூடாதுல்ல.
ஓ, அந்த இதில் சொல்கிறீங்க.
இல்லை, நான் அப்படி சொல்லலை, எல்லாரும் சொல்றாங்க, அதை நான் உங்களுக்கு வெளிப்படையா சொல்றேன். நான் எல்லாருடைய கருத்துக்களையும் பெரும்பான்மையான மக்கள் மத்தியில பேசப்படக்கூடிய விஷயத்தை தான் நான் எல்லார் இடத்துலையுமே பேசிட்டு இருக்கேனே தவிர மக்கள்ல ஒருத்தர் தானே நான். பெண் முன்னேற்றம் அப்படின்னு வரும்போது கல்விக்கு பயன்படக்கூடிய ஒன்றை தான் நீங்க கொடுத்துருக்கணுங்கிறது என்னுடைய ஒப்பீனியன்.
திமுக அரசு வந்து மூன்று ஆண்டுகளை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. முதல்வரும் அதுக்காக ஒரு ஸ்பெஷல் ஒரு வீடியோ ஒன்று பேசிலாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. எப்படி பார்க்குறீங்க மூன்று ஆண்டு திமுகவுடைய ஆட்சி?
ஆண்டு திமுக ஆட்சி வந்து அவர்கள் பேசுறதுங்கிறது வேறங்க, சொல்லாட்சி செயலாட்சின்னு அவங்க எப்பவுமே இந்த அடுக்கு மொழிகளை பேசி பேசி காலம் காலமாக அடுக்கு மொழியை பேசி மக்களை வந்து முட்டாள்களாக்கி தான் இன்றைக்கு வரைக்குமே அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை விட நம்ம இப்ப பார்த்தோம்னா சாதிய பிரச்சனை அதிகமாயிடுச்சு. மூன்று ஆண்டுகளாக போதைக்கு போதை பிரச்சனை எப்படி இருக்கோ அதற்கு சமமாக நம்ம சாதிய பிரச்சனைகளை பார்க்கிறோம்.
ம்.
நீங்க எல்லாருமே ஏற்றுக்கொள்வார்கள், கடந்த ஆட்சியில இந்த அளவுக்கு வந்து சாதிய பிரச்சனை இருந்ததுன்னா இல்ல. இன்னைக்கு உங்களால வேங்கை வயல் பிரச்சனையில கைது செய்ய முடியல, இன்றளவும் குற்றவாளியை தேடிட்டு இருக்கிறதா சொல்றீங்க. ஆனா இன்னைக்கு கிடைச்சா யாரை வேணாலும் என்ன வேணாலும் பண்ற அளவுக்கு உங்கள்ட்ட அதிகாரம் இருக்கு. ஆனா அந்த அதிகாரம் அந்த இடத்துக்கு செல்லுபடியாகல. செக் பண்ண டெஸ்ட் பண்றோங்கிறீங்க, அந்த டெஸ்ட்டுங்கிறீங்க, பிளட் டெஸ்ட்டுங்கிறீங்க, எல்லா டெஸ்ட்டும் பண்றீங்க. சின்ன கிராமம், அங்க நடந்த ஒரு சம்பவத்துக்கு உங்களால பண்ண முடியல. திரௌபதி அம்மன் பிரச்சனையா மேல் பாதியில பூட்டி வைக்கிறீங்க கோயில, அதற்கும் தீர்வு காண முடியல. இப்ப சேலம் பக்கத்துல தீவெட்டிப்பட்டியா, அங்க பிரச்சனை, சாதி சா சாதிய பிரச்சனையினால கலவரம் ஏற்பட்டு நெருப்பு, ஆமா தீ வச்சது சம்பவம்லாம் நடந்தது.
ம். கோயிலில் ஆமாம், வாகனங்களுக்கு தீ வச்சு அதெல்லாம்
தொடர்ச்சியா சொல்லலாம், இன்னும் நிறைய ஏகப்பட்டது இருக்கு. லாக்அப் டெத் தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட நூறுக்கு மேல லாக்அப் டெத் வந்திருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா இவங்க வெளிப்படத்துல லாக்அப் மரணங்கள் அதிகமாயிடுச்சு. இது இது இந்த நிலை எப்பயுமே இருந்ததில்லை. கள்ளச்சாராய மரணங்களோட எண்ணிக்கையும் அதிகம். அந்த ம மலத்தை அள்ளும் போது அந்த குழியில விழுந்து இறந்து போறாங்க பாருங்க, அந்த மலைக்குழி மரணங்களும் அதிகம்.
மலைக்குழி மரணங்கள்
எதை ஏதாவது நம்ம வந்துங்க பாராட்டணும் அல்லது நல்லது செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லணும்னா எதை சொல்ல சொல்றீங்க? கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் கோடி கடன் அதிகமாக வாங்கி,
நல்லது எதுவுமே பண்ணலையா மேம்?
இல்லைங்க, அதான் அந்த கடனை வாங்கி அதன் மூலமாக நீங்க கொடுத்த வாக்குறுதியை வாக்குறுதின்னு ஒண்ணு ரெடி பண்ணவங்க யாரு? இவங்க டீம் தானே, கனிமொழிலாம் இருந்தாங்கல்ல அதுல.
ஆமாம். ம் ம் ம்.
அவர்களுக்கு வந்து ஏற்கனவே அவங்க எம்பி எல்லாம் இருந்திருக்காங்கல்ல, அரசியல் பத்தி தெரியும்ல, திமுக ஏற்கனவே ஆட்சி செய்திருக்குல்ல, தமிழ்நாட்டோட நிதிநிலை தெரியும்ல.
ஆமாம். ம்.
இதையெல்லாம் தெரிந்தும் ஏன் அவர்கள் தே செய்யவே முடியாதுங்கிறதையெல்லாம் அங்க குறிப்பிட்டாங்க?
நிறைய சொல்லலாம். பழைய ஓய்வூதிய திட்டமா இருக்கட்டும், கல்விக்கடன் தள்ளுபடியா இருக்கட்டும், நகைக்கடன் ரத்தா இருக்கட்டும், இது மாதிரி எல்லாவற்றையுமே நீங்க ஏன் எழுத்து எழுத, நீட் ரத்தா இருக்கட்டும், சட்ட சிக்கல் இருக்குன்னு தெரிந்துமே நீங்க அதை எழுதுறீங்க.
நகைக்கடன் ரத்தம். ம்.
அப்ப இந்த இடமெல்லாம் மக்களை வந்து நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நாம சொன்னா மக்கள் நம்புவாங்க, ஓட்டு போட்டு வெற்றி பெற்றுட்டா அப்புறம் நம்ம யாரும் நம்ம அந்த பேட்டி எடுக்கும்போது ஓடுறாங்கல்ல கனிமொழி மேடம், என்ன மேடம் போன ஆட்சியில சொன்னீங்க இளம் விதவைகள் அதிகமாக உள்ள மாநிலமாக தமிழ்நாடு இருக்குன்னு சொன்னீங்க, இப்ப கேட்டா நீங்க பதில் சொல்லலையேன்னு நான் எங்க சொன்னேன் அப்படிம்பாங்க.
ம். இளம் விதவைகள் அதிகம்.
நாங்க எப்ப மதுவிலக்கு பத்தி சொன்னோம் அப்படிங்கிறாங்க. அவர்கள் பேசும் விதமே ஒரு பெண் அரசியல்வாதி அப்படிங்கிறவங்களுக்குன்னு இது மாதிரியான பண்புகள் இருக்கக்கூடாது. குறைந்தபட்ச முயற்சி செய்கிறோம்.
ம்.
ஏன்னா ஒரு மாணவி, ஒரு மாணவிகள் இருக்கிற தளத்துல ஒரு மாணவி கேட்குறாங்க அவங்கள்ட்ட வாய்ப்பு இருக்குமா மதுவிலக்குக்கு அப்படின்னு.
ம்.
அந்த இடத்துல கூட முயற்சிக்கிறோங்கிற பதில் கூட சொல்ல முடியல இவர்கள்லாம். இதுதான் திமுக.
ம்.
இந்த இந்த மூன்று ஆண்டுகள்ல அடுக்கி கொண்டே போகலாம் பல்வேறு விதமான பிரச்சனை. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. ஏன்னா போதை அதிகமாக அதிகமாக இங்கே பெண்கள் பிள்ளைகளை வெளியிலே விடுறதில்லை, விளையாட கூட போறதில்லை, பிசிக்கல் எக்ஸசைஸே கிடையாது பெண் பிள்ளைகளுக்கு, வீட்டுக்குள்ளேயே இருக்காங்க அந்த காலம் மாதிரி.
ம். ம்.
அது பயம். நீங்க பொது இடங்கள்ல டாஸ்மாக் கடை பாருங்க, பஸ்ல இறங்கி வீட்டுக்கு வரணும்னா கரெக்டா அந்த காம்பவுண்ட்ல காம்பவுண்ட் மேலேயே பாட்டில வச்சு தண்ணி அடிச்சிட்டு இருக்காங்க.
ம்.
இந்த தெருவில் திருவான்மியூர் பாருங்க, ஹாட்டான இடம், எவ்வளோ பேருந்துகள், எவ்வளோ பொ பொதுமக்கள் பயன்படுத்துறாங்க. அங்கே பாருங்க, அங்கே எப்படி நீங்கள் குறைந்தபட்சம் இருபது பேர் அங்கே மது சாப்பிட்டுட்டு இருப்பாங்க வெளியில நின்றுட்டு.
ம்.
அதையெல்லாம் காவல்துறையால கட்டுப்படுத்த முடியாதா? கண்ணுக்கு தெரிஞ்சு சொல்றேன். இது மாதிரி எல்லா மாவட்டங்களிலும் பல்வேறு இடங்கள்ல அந்த பள்ளி மாணவ மாணவிகள் நடந்து போற இடத்துல இருக்கிற டாஸ்மாகா இருக்கட்டும், இந்த பசங்க பயன்படுத்துற அந்த கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் புழங்குறதா இருக்கட்டும், இது எல்லாம் சேர்ந்து தமிழ்நாட்டுல வாழ்றதுக்கே ஒரு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில தான் இந்த ஆட்சி அமைஞ்சிருக்கு.
ம். Okay ma'am.
நீங்க ஏதோ பயப்படுறேங்கிறீங்க. ஸ்டாலின் அவர்களே நைட்டு தூங்கி காலைல எந்திரிச்சா என்ன ஆகுமோன்னு பயமா இருக்குன்னு சொல்லி மேடையில பேசுற அளவுக்கு தான் இருக்குன்னா, முதல்வரா இருக்கிற உங்களுக்கே பயமா இருக்குன்னா சாமானிய மக்களுக்கு எவ்வளவு பயமா இருக்கும்?
ம். Okay ma'am. இப்போ தேர்தல் முடிஞ்சிருக்கு.
எல்லாத்தை விட முக்கியம் விலைவாசி உயர்வு. அதையோ அது சொல்லியே ஆகணும்.
ம்.
விலைவாசி உயர்வு வந்து நாளுக்கு நாள், இப்ப கூட சமீபத்துல கூட மின் கட்டணத்தை உயர்த்திருக்காங்க. ஏற்கனவே ஐம்பது சதவீதம் உயர்த்திருந்தாங்க. சொத்து வரி உயர்வு, பத்திரப்பதிவு உயர்வு, இப்படி எல்லாமே உயர்வு, கடனும் உயர்வு. ஒரு ஒரு த ஒரு ஒருத்தரோட தலையிலையும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கடன் இன்றைக்கு அவங்க வாங்கியிருக்கிற கடன்னால நம்ம தமிழகத்துல உள்ள ஒவ்வொருத்தர் தலையிலையும்.
ம்.
இதுதான் இன்றைய நிலை. இது அவங்க என்ன வேணாலும் பேசலாம், சொல்லாட்சி செயலாட்சின்னு. கொலை, யாரை கொலை பண்றாங்க? ஒரு முக்கியமா ஒரு கட்சியில இருக்கிற ஒரு த அவங்க கூட்டணி கட்சியில இருக்கிற ஒருத்தர் கூட இப்ப லேட்டஸ்டா கொலை செய்யப்பட்டிருக்காரு.
ஆமாம், காங்கிரஸ் கட்சி தான்.
அப்ப நான் நான் தான் சொல்லியிருந்தேன், என்னுடைய கருத்து என்னன்னா மூன்றாண்டு கால ஆட்சிங்கிறது இங்க கொலைகள் அதிகமானதே சாட்சி.
ஓகே மேம்.
இதுதான் நான் சுருக்கமா சொல்லணும்னா.
கடைசியாக ஒரு கேள்வி, தேர்தல் முடிஞ்சிருக்கு, நீங்களும் பல்வேறு இடத்துக்கு பிரச்சாரத்துக்கெல்லாம் போயிருந்தீங்க, களம் எப்படி இருக்குது, எத்தனை சீட்டுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பார்க்குறீங்க அதிமுக?
இல்லை, நான் ப்ரெடிக்ஷன் நான் நார்மலாகவே எல்லா இடத்துலையும் சொல்கிறது தாங்க. ப்ரெடிக்ஷன் அப்படிங்கிறத நான் பண்ணுறதில்ல, அதை நான் சொல்கிறது இல்லை.
ஓகே.
தேர்தல் முடிவுகள் வரட்டும். ஏன்னா மக்கள் தீர்ப்பு தான் மகேசன் தீர்ப்பு.
ம்.
அதனால தேர்தல் முடிவுகள் வரட்டும்.
மக்கள் வரவேற்பு எப்படி இருக்கு edappadi palanisamy அவர்களுக்கு நீங்க பார்த்தது?
அவர்களுக்கு நல்ல சிறப்பாகவே இருந்ததுங்க.
ம்.
அதெல்லாம் எப்பவுமே அதிமுகங்கிறது ஒரு பெரிய கட்சி அப்படிங்கிறதுல யாராலையும் அதை வந்து மறுக்க முடியாத ஒன்று. இந்திய அளவுலேயே அது ஒரு பெரிய கட்சி தான். அப்படி இருக்கும்போது இன்றைக்கும் தமிழ்நாட்டில் எந்த இடத்துக்கு போனாலுமே அவர்களுக்கான வரவேற்புங்கிறது மிக அருமையாக இருந்துச்சு. அந்த திமுகவோட எதிர்ப்பலை அப்படிங்கிறது இன்னும் அதை அதை வந்து இன்னும் அதிகப்படுத்திட்டு எடப்பாடி அவர்கள், ஏன்னா அவர் நா நாலரை வருஷம் ஆட்சி செய்தார் அப்படிங்கும்போது அந்த ஆட்சி முறையோட நன்மைகள் வந்து இப்போதான் அவர்களுக்கு பெரிதா தெரியுது. ஏ திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் திரு edappadi palanisamy அவர்களுடைய ஆட்சி வந்து எவ்வளவு நல்ல ஆட்சியாக இருந்தது அப்படிங்கிறது இப்போதான் தெரியுது.
திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம்
சொல்லுவாங்கல்ல, வெயில்ல இருக்கும்போது தான் மரத்தோட அருமை தெரியும், நிழலோட அருமை தெரியும்பாங்கல்ல, அது மாதிரியான ஒரு நிலை இன்றைக்கு உருவாயிருக்கு. எல்லா இடங்களிலுமே அவங்களே மக்களே வந்து பல்வேறு திட்டங்களை வந்து இந்த அரசு வந்து மூடு விழா பண்ணிட்டாங்க. லேப்டாப் கொடுக்கல, அம்மா உணவகத்தையெல்லாம் மூட பார்க்குறாங்க, அந்த இப்போ திருமணம் ஆமாம் தாலிக்கு தங்கம் அப்படிங்கிற திட்டத்தை எடுத்துட்டாங்க.
ம். தாலிக்கு தங்கம் கொடு.
இது மாதிரி ஏகப்பட்டதை வந்து மக்களே அடுக்கிக்கிட்டே போகிறாங்க.
ம்.
அதனால நல்ல வரவேற்பு இருக்கு.
ஓகே மேம், எங்களோட இந்த பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க, ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.